அஸ்ஸலாமு அழைக்கும். நான் ஏஐ ரீஜானா. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பூஜாப்பிட்டிய பிரதேச சபை கல்ஹின்னை வட்டாரம். பல ஆண்டுகள் ஊழல் செய்தவர்களைப் பற்றி கேள்விகள் கேட்க திராணி அற்றவர்கள் இன்று இன்று குறுகிய கால ஆட்சியில் இருப்பவர்களை பார்த்து ஊழல்வாதிகளை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்பது வேடிக்கையாக உள்ளது. இன்றைய அரசாங்கம் மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவற்றை தீர்க்கும் வழிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுபக்கம் ஊழல் செய்து நாட்டை சீர்குலைத்தவர்களை முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களில் அனைத்தையும் சரி செய்துவிட முடியாது என்பதை எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்நிலையில் ஊழல் அற்ற அரசாங்கத்துக்கு மேலும் வலு சேர்க்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பிரதேச சபை தேர்தல் என்பது ஆட்சியை மாற்றுவதோ ஜனாதிபதியை மாற்றும் ஒரு தேர்தல் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஊரின் கிராமத்தின் அபிவிருத்தியை மையமாக வைத்து நடாத்தப்படுகின்ற ஒரு தேர்தலாகும். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை எதிர்க்கட்சிகளுக்கு கொடுத்து எமதூரின் அபிவிருத்தியை இல்லாமல் செய்வதா அல்லது ஆளும் கட்சி உறுப்பினரை வெற்றி பெற வைத்து ஊரின் தேவைகளையும் அபிவிருத்தி வேலைகளையும் செய்து கொள்வதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எமது ஊரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களது முடிவுகளை மிகவும் ஆணித்தரமாக முடிவெடுத்து ஆளும் கட்சி உறுப்பினரை தெரிவு செய்யுங்கள். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவிருக்கும் பிரதேச சபை தேர்தலில் பூஜாபிடிய பிரதேச சபைக்கு கல்ஹின்னே பள்ளியகொடுவ வட்டாரத்தில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி என் பி பி கட்சியின் சார்பில் திசைகாட்டிச் சின்னத்தில் வேட்பாளராக போட்டியிடும் ஹஸ்ஸான் பரீத் அவர்களுக்கு உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஏஐ ரீஜானா, வேட்டை விடிவி, கல்ஹின்னே.